KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 15/7/2025ங்க. இந்த விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 விற்பனை பதிவு இருக்குதுங்க. புது வரவு காங்கை மாடு கிடாரி கண்ணோடு வந்திருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டை மாடு லோ பட்ஜெட்லேங்க. ஒரு ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய உம்பளச்சேரி குட்டை காளை வந்திருக்குதுங்க. ஒரு சிந்து மாடு ஒரு 13 லிட்டர் கறவையில் ஒரு இளம் கண்ணோட, அதாவது 2 நேற்று போட்ட கண்ணோட கொண்டு வந்திருக்கிறோமுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன பதிவில் எதை பார்க்குறோம் அப்படின்ட்டு தெளிவாக பார்த்துட்டு என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி என்ன நம்ம ஃபோன் நம்பர் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் சரியாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. சொல்லக்கூடிய விளக்கங்களையும் விலை நிலவரத்தையும் தெளிவாக பாருங்கள். வீடியோவில் காலக்கணக்கில் இருந்தால் விரட்டி ஓட்டி விளையாட்டு காமிச்சு எப்படிங்கிறத காமிக்கிறோம். கிடாரி கன்றுகள்லாம் சாதம் எப்படி இருக்குது, எல்லாம் மாடுகளாக இருந்ததுன்னா கறவை மாடாக கறந்து ஓட்டு காமிக்கிறோமுங்க. அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகளாக இருந்தாலும் நல்லா மடி நெவி எந்த அளவுக்கு சாதவாக இருக்குது அப்படிங்கிறத எல்லாமே பார்த்து தெளிவுபடுத்தி காமிக்கிறோம். வீடியோ பதிவை முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்ங்க. காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் பார்க்கலாம். இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்துலேங்க. கரூர் வந்து ஸ்ட்ரைட்டாக கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் வந்திங்கன்னா ஒரு 10வது கிலோமீட்டரில் காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் அதிக அளவில் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோவில் முதல் பதிவில் பார்த்துட்டு இருக்கிற மாடுங்க 9 மாதம் சினை நிறுவுங்க. இன்னொரு 4 நாள், ஒரு 3 நாள் 4 நாள் கன்று போட்டுக்கும். கறவை ஒரு 2 லிட்டர் கறவை 2.5 லிட்டர் கறவையில் சாதாரணமாக போன ஈத்து தலையீத்துலேயே கறந்த மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட் தான். அதாவது இந்த மாதிரி மாடுகள், இந்த குட்டை மாடுகள்லாம் வந்து நம்ம எதுக்காக கொண்டு வந்து போடுறோம் அப்படின்னா நிறைய வந்து லோ பட்ஜெட்டில் கேட்க வாங்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு 30, 35, 27, 30 ரூபாய்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் நிறைய கேட்குறாங்க. அவங்களுக்காக வந்து காங்கை மாடுகள் ஒரு 50,000 60,000 போட்டு வாங்க முடியறதில்ல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்க நிறைய வந்து வாங்குறாங்க. அதே மாதிரி காங்கை மாடுகள் 2 மாடு 3 மாடு வச்சுருக்குறோம். பால் வந்து கொஞ்சம் சினை மேரில் அவங்க பத்தும் பத்தாமல் இருக்குது, மாடு வந்து சினையாயிருச்சு, கன்று போட வரைக்கும் பால் வேணும் அப்படிங்கிற கொஞ்சம் கம்மி விலையில் வேணுங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மாடுகள் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுதுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு குட்டை மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது உம்பளச்சேரி கிழக்க அந்த ஏரியாவிலேருந்து வாங்கிட்டு வந்தது தானேங்க. நல்ல உங்களுக்கு ரத்த சேவலையில் இருக்குது, நல்லா பால் மறையோடு இருக்குதுங்க. கறவையும் நல்லா கறக்கும், சாதுவான குணத்தில் நல்ல சாதுவான குணமாக இருக்குது. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் பழகிக்கலாம். பால் கறக்கிறதும் கால் அணைக்காமல் யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம காளைக்கன்று கொடுத்துருந்தோமுங்க. அவங்க வீட்டில் கறந்துட்டு இருந்த மாடு தான். அவங்க 7 மாதம் சனையிலையும் சொன்னாங்க, வேண்டாம்னு சொல்லியிருந்தோம். போன இதில் வந்து முழுசாக கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் கறந்த மாடுங்க. காளைக்கன்று வாங்கியிருந்தாங்க 2 வருஷத்துக்கு முன்னாடியே. அவங்க தான் வந்து இந்த மாதிரி மாடு வச்சுருக்குறோம், கொடுக்கலான்ட்டு இருக்கோம்னாங்க. அதை சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம புதுக்கோட்டை பக்கத்துலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோமுங்க. இதுவும் நாட்டு மாடு, குட்டை மாடுங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். மடிக்காம்பு கறக்கறக்கும் நல்லா பஞ்சு மாதிரி பூ மாதிரி இருக்குங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நேரம் வந்து ஒரு 2 to 2.5 litre தாராளமாக கறக்கூடிய மாடுங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 36,000 ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு 35 ரூபா பட்ஜெட்டில் ஒரு மாடு நேரம் ஒரு 2 லிட்டர் ஒரு நாளைக்கு 4 லிட்டர் பால் அப்படிங்கும்போது ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாடுகள் நிறைய கொண்டு வந்து போடுறோமுங்க. அந்த செவலை மாடு வேணாலும் கேளுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிட்டு நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி தான் எடுத்துக்கலாம். ஜாயிண்ட் வாடகையில் எடுக்க சொன்னீங்கனாலும் அனுப்பிச்சு சொன்னீங்கனாலும் எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சு கொடுத்துர்லாங்க. விற்பனை வீடியோவில் ரெண்டாவது பதிவாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 4 பல்லுங்க. ரெண்டாவது நேற்று கிடாரி கன்று வந்து பார்த்திங்கன்னா நேற்று தான் போட்டிருந்தது. மடிகாம்பு சுத்தம், தெளிவான மடிகாம்பு சுத்தம்ங்க. நல்லா அடைச்ச மடி, பத பதன்னு தொங்குன மடி, அந்த என்னமோ சொல்கிறாங்க தீவன சாக்கு மாதிரி பை வரும் அப்படிங்கிறதெல்லாம் அந்தளவுக்கெல்லாம் மடி இல்லைங்க. போன இதுலேயே வந்து 4 பல் ஈரோட்டு சந்தையில் வாங்கிட்டு வந்த மாடு 13 லிட்டர் கறவை வந்து 2 நேரத்துக்கு சேர்ந்து ஒரு நாளைக்கு கறந்துட்டு இருந்தாங்க. இது நம்ம தோட்டத்துக்கு பக்கத்தில் இருந்த மாடுங்க. 4 பல்லு கன்று வந்து கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. ஒரு நாள் தான் ஆகுது. நல்லா கருங்காம்பு கொம்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளிக்கொம்பு டைப்பில் வரும். கருப்பு சட்டையில் அதாவது பின்மடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல பின்மடிங்க. கன்று வந்து நல்லா ஊட்டி இருக்குது. இன்னுமே மடியில் வந்து கிட்டத்தட்ட 6-7 லிட்டர் பால் இருக்குதுங்க. கன்று போட்டு உடனே எடுத்த வீடியோங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 மணி நேரத்தில் எடுத்த வீடியோ. மாடு கறவைக்கு ரொம்ப சாதுவாக நிற்குங்க. கறவை வீடியோ வந்து இணைக்க முடியல. வேணால் நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கலாம். மாடு நல்லா பெருவட்டுங்க. 4 பல்லு ரெண்டாம் ஈத்து. போன ஈத்துல ஒரு நாளைக்கு ஒரு 13 லிட்டர் கறவை நல்லா கறந்துட்டு இருந்த மாடு. இந்த இது கன்று போட்டு ஒரு நாள் ஆகுது. கறவை எச்சா வர்றதும் குறைச்சி வர்றதும் வாங்கிட்டு போகிறவங்க கையில் தான் இருக்குது அப்படிங்கிறதையும் தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோமுங்க. 12 லிட்டர் பாலுக்கு எந்த இடத்துலையும் விடாதுங்க. அதே மாதிரி பெண்கள் ஆண்கள் பிடிச்சிக்கிறதுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. மற்றபடி மாடு பெருவட்டு இருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குறது என்ன சைஸ் இருக்குமோ அதே மாதிரி சைஸ் நல்லா பெருவட்டுங்க. நடுமுதுகு நெலிசலோ இல்லை உங்களுக்கு அந்த வயிறு தொங்கலோ மாடு வந்து வட வடன்னு இல்லாமல் நல்ல ஒரு கருப்பு சட்டையில் கிடாரி கண்ணோட ஒரு அளவான பட்ஜெட்டில் வாங்கி கறக்க விரும்புகிறவங்களுக்கு செட் ஆகக்கூடிய மாடுங்க. நெத்தி வெள்ளை இருக்குது, காம்பு கருங்காம்புங்க. மற்றபடி கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரத்த செவலையே ஒரு செவலை கன்று கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. சுழி சுத்தம் ரெண்டுமே மாடு கன்று ரெண்டுக்குமே அசோ சுழியெல்லாம் இல்லாமல் கழுப்பு சுழி இல்லாமல் குறைப்பழுது இது எதுவும் இல்லாமல் தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் அப்படி ஒரு 60 ரூபா பட்ஜெட்டில் வந்து மாடு கொடுக்கலாம் அப்படிங்கிற விலை சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க நேரில் வந்து 2 நேரம் கறந்து பார்த்து வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. நீங்கள் எல்லாம் அனுப்பிச்சி விட சொன்னீங்கனாலும் தாராளமாக அனுப்பிச்சி விட்டுக்கலாம். மாடு ஒரு நாள் தான் ஆகுதுங்க கன்று போட்டு. வேறு ஏதாவது விவரங்கள் வேணாலும் தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. ஃபோட்டோ வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. விற்பனை வீடியோவில் நம்ம மூணாவது பதிவில் பார்க்குறதுங்க ஒரு உம்பளச்சேரி இன குட்டை காளைக்கண்ணுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடம் ஆச்சு. உயரம் அப்படிங்கிறது ஒரு ரெண்டரை அடி உயரம் தான் இருக்குது.
ஒடியாந்தா மாடு இப்படி சுற்றி வரும்.
சுழி சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க.
ஏதோ வெட்டுக்கு போகிறத தவிர்க்கலாம்.
கன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு படபடப்பு சுறுசுறுப்பு நல்லா இருக்குது. நல்லா பழக்கணும்னா ஜல்லிக்கட்டுக்கு தயாராகிக்கும். நல்லா ஒரு சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. வெறிக்கிறது எல்லாமே இருக்குது. இப்போ கொண்டு வந்து இறக்கிறதுங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் மிரட்டல.
பின்னாடி போனால் தானே.
நல்லா நெத்தி பேச்சோட 4 கால் வெள்ளையில் நெத்தி பேச்சில் வால் பூவாலில் சுழி சுத்தமாக ஒரு ஜல்லிக்கட்டு காளைக்கு பழக்கிறதுக்கு ஏதாவது வேணுனாலும் இல்லை ஏதாவது குட்டை மாடுகளுக்கு இணை சேர்க்கறதுக்கு நீங்கள் ஏதாவது வேணுனாலும் இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. வயது ஒரு வருடம் ஆகுது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. காது அறுக்கப்பட்டிருக்குதுங்க. நல்லா உங்களுக்கு விளையாட்டு பழக்கிறதுக்கு அந்த மாதிரி ஏதாவது தேவைன்னா இந்த காளையை தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாம். சுழி சுத்தத்துலேயும் உங்களுக்கு நல்ல பொறப்புலையும் நல்ல திமிழ் அமைப்புலையும் மாடு வந்து பார்த்திங்கன்னா லேசான வாடல் பதத்தில் இருக்குதுங்க. மற்றபடி வாய்க்கடிசு அப்படிங்கிறது பயங்கரமான வாய்க்கடிசு. எது போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய்க்கடிசு இருக்குது. நல்ல வாழை இருக்கும். ஒரு உம்பளச்சேரி இனத்தில் குட்டையில் ஒரு அளவான காளை வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 14,000 ரூபா சொல்லியிருக்கிறவங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். பெருசாக விலை குறைக்க முடியாதுங்க. இது வந்து சரி ஒரு அளவான விலை போட்டிருக்கிறோம். சரி முத முத வாங்கிட்டு வந்திருக்கிறோம். ஒரு 500,000 முன்ன பின்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறக்காக போட்டிருக்கிறோம். விற்பனை விலை 14,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் முதல்ல வந்து பயந்துட்டு இருந்ததுங்க. இப்போ கொஞ்சம் அந்த பாயறதுக்கு உண்டான அந்த வேலை எல்லாமே லேசாக செய்யுது. நல்லா ட்ரெயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கறிக்கடை விலையை விட நம்ம கம்மியாக தான் சொல்லியிருக்கிறோமுங்க. கறிக்கடை விலையே வந்து பார்த்திங்கன்னா 5,000 16,000 15,000 கிட்டத்தட்ட விற்கும். இது வளர்ப்புக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு நண்பரோட ஆசை. நம்ம வாங்கிட்டு வந்துட்டோமுங்க. அதுலேருந்து ஒரு 2,000 ரூபா தான் முன்ன பின்ன சேர்த்து சொல்லியிருக்கிறோம். ஒரு 14,000 விலை சொல்கிறோம் அப்படின்னா ஒரு 500 ரூபா முன்ன பின்ன கொடுக்கலாம். கொண்டு போய் வளர்த்த விரும்புகிறவங்க தாராளமாக நீங்கள் கொண்டு போய் வளர்த்தலாமுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்லா சூட்டிப்பு படபடப்பு நல்லா இருக்குது. வேணுங்கிறவங்க தனிப்பட்ட முறையில் ஃபோட்டோ வீடியோக்கள் வேணாலும் பார்த்துக்குங்க. ஜாயிண்ட் வாடகையில் அனுப்ப சொன்னீங்கன்னா தாராளமாக எல்லா ஊர்களுக்கும் 100% ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுத்துட்றோம். வீடியோவில் இப்போ நாலாவதாக பார்த்துட்டு இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் கன்று, காளை கன்றுங்க. வயது ஒரு வருடம் ஆச்சுங்க. சுழு சுத்தம் தெளிவாக இருக்கும். ஒரு 12.5 12.75 புடி, ஒரு 13 புடி உயரத்தில் தாராளமாக இருக்குங்க. நல்ல ரவுடித்தனமாக இருக்குது. இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மூக்கணம் குத்தலை, கயிறும் போடாமல் ஒரு பெரிய இடத்துல இருந்ததுங்க. தானாக பால் ஊட்டிக்கிட்டு தானாக மேய்ஞ்சிக்கிட்டு அப்படியே ஒரு காம்பவுண்டுக்குள்ளே மட்டும் சுற்றிட்டு இருந்தது. கன்று நல்ல சுறுசுறுப்பு கொண்டித்தனத்தில் இருக்குது. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரு கொம்புங்க. அதே மாதிரி உங்களுக்கு கன்று வட வடன்னு நல்லா வாடலாமல் இல்லாமல் நல்லா கறிப்புடியிலையும் இல்லாமல் நல்ல ஃபோர்ஸு படபடப்பும் நல்லா இருக்குதுங்க. கால் கருப்பு இருக்குது. ஒரு அளவு காயடிச்சு காது வாட்டி விட்டோம்னா ஒரு நல்ல ஒரு அளவு தரமான மாடாக வரும். ரொம்ப பெருவட்டாக இல்லைனாலும் ஒரு அளவு தரமான மாடாக வருங்க. சுழி சுத்தம், மற்றபடி கழிப்பு சுழி குறைப்பது கிடையாது. நல்ல முறப்பு இருக்குதுங்க. கன்று பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. மற்றபடி குறைப்பது இல்லை, கழிப்பு சுழி இல்லை. கண்ணுக்கு வயது உயரம் வந்து பார்த்திங்கன்னா 13 முடி இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இந்த தாடையும் இந்த தொப்புளும் வந்து பார்த்திங்கன்னா காய அடிச்சோம்னா கண்டிப்பாக வத்திக்கும். ஆனால் இந்த கண்ணுக்கிட்ட வந்து ஒரு சின்ன விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா நல்ல சுறுசுறுப்பு இருக்குதுங்க. நம்ம தாடை இருக்குது தொப்புள் இருக்குது அப்படின்னு கழிக்கிறோம். அதை பெருசாக நம்ம கழிக்கவே வேண்டியதில்லை. அந்தளவுக்கு நல்ல முனப்பு படபடப்பு இருக்குதுங்க. பின்மாடு ஏத்தம் இருக்குது, வால் சன்னம் இருக்குது, எல்லா சுத்தமும் இருக்குது, கால் கருப்பும் இருக்குதுங்க.
விருப்பம் இருந்ததுன்னா தொடர்பு கொண்டு கேட்டுடுங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 32,000 ரூபாய்ங்க. கொண்டு போனதையும் காயடிச்சு காது வாட்டி இதே சுறுசுறுப்பில் நம்ம வண்டி வச்சு பழகிட்டோம்னா கொஞ்சம் நல்லா போகிற அளவுக்கு நம்ம மாட்டில் நல்ல தைரியமான மாடுன்னு சொல்லலாம். ஃபோட்டோ வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்துகிட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க செவலைக்கன்று காலக்கன்று நல்ல பின்மாடு நோட்டத்துலேங்க. வால் உருட்டு வாலில் பேக் போர்ஷன் நல்ல பேக் போர்ஷனில் குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் நல்லா டார்க் செவலையில் தாடை அருந்தாடைங்க, தொப்புள் கொடி இல்லை, கையால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். நல்லா கொம்பு ரெண்டு நேர்கொம்பாக வந்து சேருங்க. கண்ணு பெருவட்டும் தாராளமாக ஆகும். கண்ணுக்கு வயது ஒரு 9 மாதம் ஆகுது. சுழி சுத்தமான கன்று, நல்லா நைஸ் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கன்றுங்க. அடிவயிறு பெருக்கலைங்க. இன்னும் பூச்சி மாத்திரை போட்டு விட்டோம்னா இந்த வயிறெல்லாம் இன்னுமே குறையும். அதே மாதிரி நடுமுதுகு நெரிசல் இல்லை, நெஞ்சாங்குழி அகலம் நல்லா நெஞ்சாங்குழி அகலம் இருக்குது. பின்மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேகுலர் ரேஸ்க்கு தகுந்த மாதிரி நோட்டத்தில் நல்ல தொடை அகலத்தில் பின்மாடு ஏற்றம். அதே மாதிரி உருட்டு வாலில் இருக்குதுங்க. ஃபோட்டோ வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கலாம். அது உங்களுக்கு தனியாக கட்டிக்கிறங்காட்டி இந்த பயந்துக்கிட்டு நிற்கிற மாதிரி இருக்குது. கண்ணை அவுத்து பிடிச்சோம்னா சரியான சேட்டை, மூக்கணம் குத்தாமல் இருக்கிறங்காட்டி உங்களுக்கு அவுத்து பிடிக்க முடியல. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 27,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்குங்க. வர முடியலனாலும் எப்பவும் போல் ஜாயிண்ட் வடையில் வேணும்னு சொன்னிங்கன்னா 100% பண்ணி கொடுத்துட்றோம். வேறு ஏதாவது சந்தேகம் வேணும், விளக்கங்கள் வேணாலும் மேலே கொடுத்துருக்க நம்பரை சரி பார்த்து கூப்பிட்டு எடுத்துக்கலாம். டெய்லி விற்பனை பதிவு போடுறோம். டெய்லி நல்ல மாடுகள் நல்ல கன்றுகள் கொண்டாந்து போடுறோங்க. நேரில் வந்து எடுக்கிறவங்க டெய்லி வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து கூட நிறைய நேரில் வர்றாங்க. அதே மாதிரி வர முடியாதவங்க எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க. ஜாயிண்ட் வடையில் அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா அந்த செவலக்கால கன்று விற்பனை விலை 27,000 ரூபாய். நல்ல நைஸ் குவாலிட்டியான கன்றுங்க. பேக் போர்ஷனில் நம்ம கொங்கு நாட்டு பகுதிக்கு பிடிச்ச மாதிரி நல்ல உருட்டு வால். ஃபோட்டோவில் பார்க்குறது வீடியோவில் பார்க்குறத விட இந்த கண்ணை வந்து நேரில் பார்த்தா ரொம்ப பிடிக்கும். அந்தளவுக்கு நல்ல நோட்டத்தில் இருக்கும். வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா புது வரவு. கன்று போட்டு ஒரு 4-5 நாள் ஆகுதுங்க. சுழி சுத்தம், மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. மடியாமல் சுத்தம், தெளிவான மடியாமல் சுத்தம் இருக்குங்க. இப்போ தான் வண்டியிலேருந்து கொண்டாந்து இறக்கியிருக்கிறோம். பால் வந்து பார்த்திங்கன்னா கன்று நல்லா ஊட்டிருச்சுங்க. புது வரவில் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறோம். கறந்து வீடியோ போடுற மாதிரி தான் நாளைக்கு விற்பனை பதிவில் தெளிவான வீடியோ வருங்க. இல்லை அதுக்கு முன்னாடி நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். மாடு லட்சணத்தில் அழகில் நல்லாயிருக்கும். வட்டக்கொம்பு, நல்ல பின்மாடு ஏற்றம், நரம்பு குடியோட, பால் நரம்பு குடியோட, நல்லா சுழி சுத்தமாக கெடாரி கண்ணோட, நல்லா அழகான கன்று கெடாரி கண்ணோடு இருக்குதுங்க. விருப்பம் இருந்ததுன்னா மாட்டோட முழு விவரங்கள் வேணுனாலும் நம்ம மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 52 ரூபா வரும். அதே மாதிரி கறவைக்கு நல்லா ஒழுக்கம், எப்படி கறக்குது என்னங்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு முழு வீடியோ வருங்க. விருப்பம் இருந்ததுன்னா இந்த பட்ஜெட்டில் வேணும்னா கிடாரி கண்ணோட கால் அணைக்காமல் வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.